அன்னபூர்ணா. அக்கா, மறுபடியும் கல்யாணமா? தாயை பார்த்து அதிர்ந்து போனார் போல் கேட்டான் ஆனந்த். ஆமா, உனக்கு தான். அந்த பெண்ணை எல்லா விதத்திலையும் எனக்கு பிடிச்சிருக்கு. நீயும் பார்த்துட்டு ஊ சொன்னா முகூர்த்தத்தை குறிச்சிடலாம். அமைதியான குரல் தான் என்றாலும் திட்டவட்டமாக சொன்னாள் ராஜேஸ்வரி. ஆனந்தின் முகத்தில் படிப்படியாய் நிறங்கள் மாறத் தொடங்கின. முதலில் செந்நிறமாயிற்று. பிறகு உள்ளத்தில் திடீரென்று பொங்கி எழுந்த துன்பத்தை வலுக்கட்டாயமாக அடக்க முயன்றாற் போல் துவண்டு வாடியது. இறுதியில் அந்த வேதனையும் மாயமாகி கல்லாகிவிட கடினமாகி இறுகிவிட்டது. பெண்ணை பார்க்கணும்னு உனக்கு எப்பொழுது தோதுபடுமோ சொல்லு, நான் அவங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். மகன் முகத்தில் வரிசையாய் மாறிக்கொண்டிருந்த உணர்வுகளை கவனமாக பரிசீலித்து கொண்டிருந்த தாய் நிதானமாக கேட்டாள். வேண்டாம் அம்மா, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இனி இந்த ஜென்மத்துல எந்த ஒரு பொண்ணோட நிழலும் என் மேல படக்கூடாது, படவும் விடமாட்டேன். நடுங்கும் குரலில் பெரும் முயற்சி செய்து கட்டுப்படுத்திக் கொண்டே சொன்னான். ஒரு நிமிடம் அறையில் பயங்கரமான அமைதி நிலவியது. அந்த அமைதியை கிழித்து கொண்டு அந்த அம்மாளின் குரல் ஒலித்தது. நிதானமாகவும் மென்மையாகவும் இயம்பிய அந்த குரலானது இரக்கத்தாலும் பாசத்தாலும் நிரம்பி வழிந்தது. ஆனந்த், ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஆனந்த் பதில் சொல்லவில்லை. நிற்கவும் சக்தி இல்லாதது போல் கட்டிலை அணுகி அதில் சரிந்து முகத்தை இரு கரங்களால் பொத்திக் கொண்டான். துப்பார் ஆனந்த், மனிதர்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டா என்றாவது அந்த தவறை உணர்ந்து கொள்வதும் அதுக்காக பச்சாதாபப்படுவதும் நியாயம்தான். நான் மறுக்கல. ஆனா அறியாமையிலேயோ அல்லது விதியின் கொடுமையாலேயோ ஒரு முறை கை நழுவ விட்ட பொருளுக்காக வாழ்நாள் முழுவதும் குமரி போவது நியாயம் இல்லை. என்னோட கர்மாவோ அல்லது உன்னோட துரதிருஷ்டமோ தெரியல. நடந்தது இதுவும் நடந்துடுச்சு. முப்பது வயது கூட நிரம்பாத நீ இது போல எல்லாத்தையும் துறந்துட்டு ஆசைகளை குழி தோண்டி புதைச்சிட்டு ஒரு கேளிக்கையோ ஒரு வினோதமோ எதுவுமே இல்லாம சாமியாரை போல வாழ்ந்துட்டு இருக்கிறது என்னால சகிச்சிக்கவே முடியல. நான் எவ்வளவு குமரி போய் கொண்டிருக்கணும், என் மனம் எவ்வளவு வேதனைப்படுதுன்னு நீ கொஞ்சம் கூட உணரல. அம்மா, அந்த அழைப்பில் வேதனை நிரம்பி இருந்தது. அன்றே நான் சொன்னதை நீ கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்தா, எதற்காக சொல்றேன்னு கொஞ்சம் உணர்ந்திருந்தா இன்னைக்கு நம்ம இருவரும் இவ்வளோ துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டோம். சண்டை போடுவதா இருந்தாலும் சம்பந்தம் பண்ணி கொள்வதா இருந்தாலும் சம அந்தஸ்து இருக்கணும்னு நான் சொன்னது அன்னைக்கு இளமையின் வேகத்தில் உனக்கு புரிந்தால்தானே. இதெல்லாம் என்னுடைய தவறு தான். அன்னைக்கே நான் கொஞ்சம் கண்டிப்பா இருந்து உன்னை தடுத்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். உன்னோட நலனில் உனக்கு இல்லாத அக்கறையான்னு நினைச்சேனே தவிர இவ்வளவு தூரத்துக்கு யோசிக்கல. இந்த தவறுக்கும் நான் தான் காரணம். இதை சீர்திருத்த வேண்டிய கடமையும் என் மீதுதான் இருக்கு. அதனால இந்த முறை நான் தேர்ந்தெடுத்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கொள். ஆனந்தின் முகம் அவன் உள்ளங்கையில் அமைதியின்றி அப்படியும் இப்படியும் தத்தளித்தது. இறுதியில் நிமிர்ந்து தாயின் பக்கம் பார்த்தான். அம்மா, சிறு வயதிலிருந்தே நான் எத்தனையோ தவறுகளை வந்து செஞ்சிருக்கேன். உனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். ஸ்கூலுக்கு போக சொன்னா உன்னை ஏமாத்திட்டு சினிமாக்கு போயிடுவேன். சண்டை சச்சரவுகளை தலையிட வேண்டாம்னு எத்தனையோ முறை நீ எச்சரித்து அனுப்பினாலும் வெளியில போனதும் எல்லா சண்டையும் நான் தான் முன்னாடி நிற்பேன். புத்தகம் வாங்க பணம் தந்தா அதை வேற யாருக்காவது தானம் கொடுத்துருவேன். நீ என்னை டாக்டர் ஆக்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்த.
தெரிஞ்சதும் நான் இன்ஜினியர் ஆயிட்டேன். இதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருந்தாலும் அவ்வப்பொழுது என்னை மன்னிச்சுக்கிட்டே வந்திருக்கிற. பெரியவனாக வளர்ந்த பிறகு உனக்கு வருத்தத்தை அளிக்குமே என்று நினைப்பு கூட இல்லாம செய்துவிட்ட இந்த ஒரு தவறை மன்னிச்சிடுமா. இனி ஒரு நாளும் உன்னோட அனுமதி இல்லாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனந்த், உன்னோட சிறு வயது சம்பவங்களை எல்லாம் உதாரணம் காட்டாத. அப்பொழுது நீ எதை செஞ்சாலும் அது உன் படிப்புக்கு இடையூறு ஏற்படுத்தல. எத்தனை சினிமாக்களை நீ பார்த்த பொழுதும் மாணவர்கள் போராட்டங்களை கலந்துக்கிட்டாலும் ஒரு நாள் கூட நீ பரீட்சையில தோல்வி அடையல. நான் விரும்பியதை காட்டிலும் நீ நல்லாவே வந்திருக்க. அதற்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னை நீ என்ன செய்ய சொல்ற? நீ மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கோ. நடந்ததை எல்லாம் மறந்து போவது எத்தனை சுலபம் என தோன்றலம்மா. கடந்த காலத்தை விடாம பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பதால் என்ன பிரயோஜனம் சொல்லு? முயற்சி செய்தால் நடக்காத காரியம் எதுவுமே இல்லை. அது உனக்கு தெரியாதா? ஆனந்த் பதில் பேசவில்லை. குனிந்த தலை நிமிரவும் இல்லை. ராஜேஸ்வரி உயிரை கையில் பிடித்து கொண்டு மகன் வாயிலிருந்து வரப்போகும் வார்த்தைக்காக காத்திருந்தாள். நேரம் கடந்து கொண்டிருந்தது. இறுதியில் தானே கேட்டாள், என்ன சொல்கிறாய்? என்ன சொல்லட்டுமாமா? இதை நீ என் பலவீனம் என்று நினைத்தாலும் சரி, வேறு ஏதாவது நினைச்சாலும் சரி, மனைவியாக வேறு எந்த ஒரு பொண்ணும் என்னோட வாழ்க்கையில அனுமதிக்க முடியாது. அந்த எண்ணத்தை என்னால தாங்கிக்கவும் முடியாது. ராஜேஸ்வரி உடனே பதில் சொல்லவில்லை. பிறகு நிதானமாக சொன்னாள், ஆனந்த், என்னுடைய வார்த்தையை கவனமா கேட்டுக்கோ. நல்லா யோசிச்சு பாரு. உனக்கு மனைவி தேவையில்லாம இருக்கலாம். உலகம் தெரியாத உன்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் தாய் வேண்டும் என்ற விஷயத்தை மறந்துடாத. எனக்கு பிறகு இந்த வீட்டினுடைய பொறுப்புகள்லாம் ஏற்பதற்கு ஒரு இல்லத்தரசி வேண்டும். உன்னோட தேவையெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு நபர் கண்டிப்பா அவசியமா வேணும். அதை நீ மறந்துடாத. இல்ல, நான் என்றும் மறக்கலமா. ஆனா அந்த தேவைகள்லாம் பூர்த்தி செய்யறதுக்காக ஒரு பொண்ணோட கழுத்துல தாலியை கட்ட வேண்டியதில்லை. பணத்தை விட்டு இருந்தா எந்த வேலைக்காரியாவது அந்த காரியத்தை செஞ்சுட்டு போவான். வேலைக்காரியா? இந்த காலத்துல என்னைக்காவது நீ வீட்டு விவகாரங்களை கொஞ்சமாவது கவனிச்சிருந்தா இதை நீ பேசியிருக்க மாட்ட. வேலைக்காரங்களை பார்வையிடத்துக்கே ஒரு ஆள் தனியா வேணும். அதை விட தலைவலி வேற எதுவுமே இல்லை. நீ தான் இருக்கியேம்மா, எப்போதும் நான் இருப்பேனா கண்ணா? ஆனந்தின் முகம் கசப்பான விஷயத்தை கேட்க நேர்ந்தாற்போல் வேதனையில் இருக்கியது. அப்படி சொல்லாதம்மா. சொல்லாமல் இருந்தா மட்டும் நடக்க போவது நின்னுடுமா? ஆனந்த் செய்வதறியாத முகத்தை மறுபடியும் பொத்திக் கொண்டான். ராஜேஸ்வரி மகனை நெருங்கினாள். அவள் குரல் பிசிறின்றி திடமாக ஒலித்தது. இதுவரை நான் உன்னை கட்டாயப்படுத்தி எந்த காரியத்தையும் சாதித்து கொண்டது போல நினைவில்லை. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் சொன்னபடி கேளு. முன்பின் யோசிச்சு தயங்காத. உன்னோட மனதில் இருக்கும் வேதனையை கூட பொருட்படுத்தாத. அம்மாவுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் மட்டுமே இந்த காரியத்தை செஞ்சதா நினைச்சுக்கோ. மற்றதெல்லாம் மறந்துடு. நான் இன்னும் நாலஞ்சு வருடங்கள் உயிரோட இருக்கணும்னு நீ உண்மையிலேயே விரும்பினா மன அமைதி தரக்கூடிய இந்த காரியத்தை நீ கண்டிப்பா செய்யறதுக்கு ஒத்துக்கணும். அம்மா.
உண்மையாவே சொல்றேன், இந்த திருமண விஷயத்தில் உன் விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் இல்லை. பெண் பார்க்க போறதுக்கு நேரம் இல்லைன்னு நீ நொண்டி சாக்கு சொன்ன, நான் முகூர்த்தம் பார்த்து விடுகிறேன். அதன் பிறகு சொல்லவில்லைன்னு என் மேல பழிய போடாத. ஆனந்த் சற்றென்று நிமிர்ந்து குறுக்கிட்டான். தாயை ஆவேசத்துடன் பார்த்தான். சொல்லு, உன் சந்தேகம் என்ன? அம்மா, நாமே தாங்க முடியாத கஷ்டங்கள்ல இருக்கோம். ஏற்கனவே கடன் சும்மா வார தாங்க முடியாம குடும்பமே திண்டாடிட்டு இருக்கு. மேலும் ரெண்டு குழந்தைகளோட பொறுப்பு வார இருக்கு. எந்த பெண் என்னை வந்து விரும்பி இந்த வீட்டுல காலடி எடுத்து வைப்பா? ஒரு கால் குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ வற்புறுத்தலாலேயோ தாங்க முடியாத வலுக்கட்டாயத்தினாலேயோ வந்தா போக போக இந்த வாழ்க்கை மீது எரிச்சல் ஏற்படாதா? புது குடித்தனம்னு இனிய கனவுகளுடன் எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் வந்தவளுக்கு அந்த கனவுகள் கலைந்து போனால் தாங்க முடியாத ஏமாற்றத்தால் நரகத்தையே உருவாக்கி விட மாட்டாளா? நானும் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன், அதை தாங்கக்கூடிய சக்தி என்னிடம் கடுகளவும் இல்லை என்றான். ராஜேஸ்வரி அவன் உள்ளத்தில் பயத்தையும் கலவரத்தையும் புரிந்து கொண்டாற்போல் அவன் தலையை வாஞ்சையுடன் தடவி கொடுத்தாள். பரிவு கலந்த அந்த ஸ்பரிசமானது காய்ந்து கட்டாந்தரையாகி விட்டிருந்த அவன் உள்ளத்தில் பன்னீர் தெளிப்பது போல் இருந்தது. ஈரம் படிந்த விழிகளுடன் ராஜேஸ்வரி சொன்னாள், இதை கூட உணர்ந்து கொள்ள முடியாத முட்டாள் என்று நினைத்து விட்டாயா ஆனந்த்? நீ உன் அம்மாவை புரிந்து கொண்டது இதுதான். இந்த வீட்டிற்கு ராதாவின் ஸ்தானத்திற்கு வரவேண்டியவள் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னை விட ஆயிரம் மடங்கு அதிகமாகவே யோசித்து பார்த்து விட்டேன். உனக்கு அந்த பயமே வேண்டாம். அன்னபூர்ணா ரொம்ப நல்லவள், பண்பும் குணமும் நிறைந்தவள். முக்கியமாக வாழ்க்கையில் எந்தவித ஆசையோ விருப்பமோ இல்லாதவள். கல்யாணத்தின் மூலம் தனக்கு ஒரு இடம் நிரந்தரமாக கிடைத்தால் அதுவே ஸ்வர்க்கம் என்று நினைக்கும் ஆதரவற்ற பெண். காரணம் என்னவென்று கேட்கிறாயா? அன்னபூர்ணா ஒரு ஊமை, வாய் பேச வராது. மௌனமாக உன் வாழ்க்கையுடன் ஒன்றுபட்டு இணைந்து போகக்கூடிய பெண்ணைத்தான் நான் உனக்காக பார்த்திருக்கிறேன். ஆனந்த் சற்றென்று நிமிர்ந்தான். திகைத்து போனவனாக தாயை பார்த்தான். அவன் கண்கள் பரிவுடன் புன்னகை போர்த்தன. அந்த புன்னகையில் அவனுக்கு எத்தனையோ அர்த்தங்கள் தென்பட்டன. குக்கிராமம் ஒன்றில் பழுதடைந்து சிதலமாவதற்கு தயாராக இருந்த பழங்காலத்து வீட்டிற்கு முன்னால் தென்னங்கீற்றால் சிறிய பந்தல் போடப்பட்டிருந்தது. அந்த பந்தலின் கீழே இன்னும் அணையாத ஹோமத்தையும் ஆங்காங்கு சிதறி கிடந்த அட்சதையும் மஞ்சள் குங்குமமும் சற்று முன்னர்தான் அங்கு ஒரு கல்யாணம் நடைபெற்றதை பறைசாற்றிக் கொண்டிருந்தன. மேளக்காரர்கள் தம் வேலை முடிந்து விட்டார் போல் வாத்தியங்களை மூட்டை கட்டி கொண்டிருந்தார்கள். கல்யாண வீட்டில் மேற்பார்வை செய்து கொண்டிருந்த பெரியவர்கள், நீங்களும் சாப்பிட்டுட்டு போங்க என்று மேளக்காரர்களை உபசரித்து விட்டு போனார்கள். இரு வீட்டாரும் அதிக வசதி இல்லாதவர்கள் என்பதால் திருமணம் சுருக்கமாக எந்த ஆடம்பரமும் இல்லாமல் நிகழ்ந்து முடிந்தது.
மணமகன் திருமண சடங்குகள் முடியும் வரை கலகலப்பின்றி பற்றற்ற முகத்துடன் காட்சியளித்ததால் வேடிக்கை பேச்சு பேசவோ கிண்டல் செய்யவோ யாருக்கும் துணிச்சல் இருக்கவில்லை. ரொம்பவும் சின்ன ஊர் அது. மணமகள் அன்னபூர்ணாவை அந்த ஊரில் அறியாதவர்கள் யாருமே இல்லை. எல்லோரும் அவ்வப்பொழுது அவள் மூலம் ஏதாவது ஒரு வேலையை வாங்கி கொண்டவர்கள்தான். யாருக்கும் என்ன தேவைப்பட்டாலும் நம் பூர்ணாதான் இருக்கிறாளே, சொல்லி அனுப்பினால் போச்சு என்று நினைத்து கொள்வார்கள். ஒரு விதமான சொல்லணும் என்றால் சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்து சித்தியின் நிழலில் ஒதுங்க வந்த அன்னபூர்ணா அந்த ஊருக்கு பொது சொத்தாகிவிட்டாள் என்றே சொல்ல வேண்டும். தெருவிளக்கானது நீ நான் என்று பேதமின்றி எல்லோருக்கும் வெளிச்சத்தை எப்படி வாரி வழங்குமோ, மக்களின் வசதிக்காக உருவாக்கப்பட்ட பூங்காவில் எப்படி போய் உட்கார முடியுமோ, அதே போல் அன்னபூர்ணாவின் மீது எல்லோருக்கும் சரிசமமான அதிகாரம் ஏற்பட்டுவிட்டது. அக்காவின் மகளை ஊரார் அனைவரும் ஊழியம் செய்து வைத்து அதன் மூலம் சுந்தரி நல்ல பெயரையும் செல்வாக்கையும் அபரிவிதமாக பெற்றுவிட்டாள். யாருக்கு என்ன தேவைப்பட்டாலும் கொஞ்சம் பூர்ணாவை அனுப்புமா என்ற செய்தி வரும். அவர்களின் வேலையை பொறுத்து வீட்டு வேலைகளும் குந்தகம் ஏற்படாதவாறு விடியலிலே அல்லது முன்னர் அல்லது அதற்கு முன்னாலேயோ விழித்திருந்து சித்திக்கும் வீட்டு வேலைகளெல்லாம் செய்து முடித்து விடுவாள். கடவுள் அன்னபூர்ணாவுக்கு சிறு வயதிலேயே பெற்றோர் இல்லாமல் செய்து விட்டாலும் வளர்ந்து பெரியவளான பிறகு தன் சேவையாலும் நற்பண்புகளாலும் எல்லோரிடத்திலும் எல்லோருடைய உள்ளத்திலும் இடம் பிடித்து கொள்ள தேவையான பொறுமையையும் திறமையையும் கொடுத்திருந்தார்கள். அழகை அள்ளித்தரவில்லை என்றாலும் ஆரோக்கியத்தை குறைவின்றி வழங்கியிருக்கார்கள். வாய் பேச முடியாவிட்டாலும் கண்களாலே தன் எண்ணங்களை எதிராளிக்கு உணர்த்தக்கூடிய திறமையான திறமையை அளித்திருந்தார்கள். அன்னபூர்ணாவின் சித்தி அவளுக்கு திருமணம் செய்து வைக்கப் போவதில்லை, வைக்கவும் மாட்டாள். அந்த பெண் என்றென்றும் இம்மாதிரியே கிராம சேவகியாக இருந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டிருந்த எல்லோருக்கும் திருமணம் நிச்சயமாகிவிட்டதென்ற செய்தி இடியாய் வந்து சேர்ந்தது. இந்த வரன் நிச்சயமானதிலும் சுந்தரி இதற்கு சம்மதம் சொன்னதற்கும் ஏதோ தில்லுமுள்ளு நடந்திருக்க கூடும் என்று ஊரார் நினைத்தார்கள். எந்த லாபமும் இல்லாமல் எந்த பிரதிபலனும் இல்லாமல் சுந்தரி இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டாள் என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டது. அது முற்றிலும் உண்மைதான். அன்னபூர்ணாவை தன் மருமகளாக ஆக்கிக் கொள்வதற்கு ராஜேஸ்வரி மகனுக்கு தெரியாமல் சுந்தரிக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவதாக ஒப்புக்கொண்டிருந்தாள். மணமகனுக்கு இது இரண்டாவது திருமணம் என்று தெரிந்ததும் எல்லோரிடத்திலும் மனமும் சாந்தமாயிற்று. மாப்பிள்ளை கிழவனாகவோ அல்லது நாற்பது வயது தாண்டியவோ இருக்கக்கூடும் என்று எண்ணினார்கள். கிழவன் என்றால் போன மூன்றாவது நாளே அன்னபூர்ணா தாலி அறுத்து இந்த ஊருக்கே திரும்பி வந்து விடுவாளோ என்னவோ. சுந்தரி அதை எதிர்பார்த்துதான் கல்யாணம் என்ற சடங்கை ஒப்புக்கொண்டிருக்கிறார்களோ என்னவோ. இது போன்ற பலவித ஊகங்கள் மனதை அலைக்கழிக்க ஆர்வத்தை அடக்க முடியாமல் சுந்தரி தனிப்பட்ட முறையில் அழைக்காவிட்டாலும் பிலுபிலுவென்று எல்லோரும் வந்துவிட்டார்கள்.
வெண்பட்டு வேட்டியில் சிவந்த நிறமும் திடமான மேனியுடன் நடந்து வந்து கொண்டிருந்த மணமகனை கண்டவுடன் எல்லோருக்கும் தலையை சுற்றி கொண்டு மயக்கமே வந்துவிட்டது. வாய் பேசாத ஊமை பெண் அன்னபூர்ணாவுக்கு ஏன் என்று கேட்க நாதி இல்லை. அந்த துரதிருஷ்டசாலிக்கு இத்தனை அழகான கணவனா? இந்த உலகத்தில் அவ்வப்பொழுது ஏதோ அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்களே, இதுதான் போலும். இரக்கம் காட்ட வந்த அனைவரின் உள்ளங்களும் ஒரே திரியாக பொறாமையில் பற்றி எரிய தொடங்கின. அன்னபூர்ணா அதிர்ஷ்டசாலி என்று ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் யாருக்குமே மனம் வரவில்லை. இதில் ஏதோ தில்லுமுள்ளு இருக்கிறது, நிச்சயமாக இருந்தே தீரும். இல்லாவிட்டால் ராஜா போல் கண்ணுக்கு லட்சணமாக இருக்கும் மாப்பிள்ளைக்கு அன்னபூர்ணா விட்ட வேற பெண்ணா கிடைக்கல. அசல் அவர்களுக்கு அன்னபூர்ணா ஊமை பெண் என்ற விஷயம் தெரியுமோ தெரியாதோ? சுந்தரி ஏதாவது நாடகம் போயிட்டு போட்டிருப்பாளோ? எல்லோரும் ராஜேஸ்வரியும் அன்னபூர்ணாவும் இருந்த இடத்திற்கு வந்தார்கள். மணமகளாக அன்னபூர்ணாவுக்கு மிஞ்சி போனால் இருபது வயது இருக்கலாம். ஒல்லியாக மாநிறத்தில் இருந்தாள். இளமை அள்ளி தந்த செழிப்பு மட்டும் இல்லை என்றால் அவளிடம் தனி சிறப்பு எதுவுமே இல்லை. அன்னபூர்ணா சாதாரணமாகவே நேருக்கு நேர் நிமிர்ந்து எதிரே இருப்பவர்களை பார்க்க மாட்டாள். அதிலும் இன்று கேட்கவே வேண்டாம். அவள் பார்வை தரையில் பதிந்து போய்விட்டதற்போல் இந்த பக்கம் அந்த பக்கம் அசையவில்லை. எல்லோரும் ஒரே நேரத்தில் உள்ளே வந்து சூழ்ந்து கொண்டு விட்டதால் ஒரு முறை நிமிர்ந்து மிரண்ட மான் போல் பார்த்துவிட்டு சற்றென்று தலையை குனிந்து கொண்டாள். வந்தவர்களில் ஒருத்தி அன்னபூர்ணாவின் முகவாயை பற்றி வலுக்கட்டாயமாக உயர்த்தி, எங்கே உன் முகத்தை உயர்த்தி காட்டு, உனக்கு இந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்த மச்சம் எங்கே இருக்கிறது பார்ப்போம் என்றாள். அன்னபூர்ணாவின் முகம் நிமிர்ந்ததே தவிர பார்வை மட்டும் தாழ்ந்தே இருந்தது. இரண்டாம் தாரம் என்றால் ஐம்பது வயதை தாண்டியவனாக இருப்பான் என்று நினைத்தோம். இத்தனை இளையவர் என்று நினைக்கவில்லை. மற்றொருத்தி கன்னத்தில் இடித்து கொண்டே சொன்னாள். குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம், அழைத்து கொண்டு வரவில்லையா? கூட்டத்தில் ஒருத்தி ராஜேஸ்வரியிடமே கேட்டுவிட்டாள். ஷ், சும்மா இரு, அந்த அம்மாள் ஏதாவது நினைத்து கொள்ளப் போகிறாள். பக்கத்தில் இருந்தவள் முழங்கையால் கேள்வி கேட்டவளின் விழாவில் குத்தினாள். அடராமா, இதில் என்ன நான் கேட்கக்கூடாத வார்த்தையே இருக்கு? இதெல்லாம் புதுசா? உலகத்தில் எத்தனை பேர் ரெண்டாம் தாரமா கல்யாணம் செஞ்சுக்கலையா என்ன என்று சொல்லிக்கொண்டே ராஜேஸ்வரியின் பக்கம் திரும்பி, மாமி, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு தான். உரையாடல் எந்த பக்கமாக திசை திரும்புகிறது என்று உணர்ந்த ராஜேஸ்வரி கலவரம் அடைந்தாள். அதற்கு என்ன, பரவாயில்ல, குழந்தைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள், படிப்பு கெட்டுவிடுமே என்றுதான் ம அப்படின்னு மழுப்பிட்டான். இந்த ஊமை பெண் இத்தனை அதிர்ஷ்டசாலி என்றோ இவ்வளவு நல்ல பூஜை செய்திருப்பாள் என்றோ நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை. நீங்கள் நம்பினா நம்ப மாட்டீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு ஒருத்தி சொல்றா. என்ன அதிர்ஷ்டமோ போ, இந்த உலகத்துல எது இல்லாட்டாலும் பிழைச்சு கொள்ள வேண்டும். வாய் பேச முடியாவிட்டால் வாழ்றதே ரொம்ப கஷ்டம். மற்றொருத்தி ராஜேஸ்வரியின் முகபாவனையை ஓரக்கண்ணால் கவனித்தபடி இரக்கத்துடன் சொன்னாள்.
அவர்களுடைய பேச்சில் ஊமை என்ற வார்த்தையை அழுத்தி சொன்னது ராஜேஸ்வரி கவனிக்க தவறவில்லை. ஏளனம் மிகுந்த விஷம் பூசிய கத்தியைப் போல் பாய்ந்து வந்த அந்த வார்த்தைகளால் அவள் உள்ளம் கலங்கவில்லை. ஆனால் அன்னபூர்ணாவின் விழிகள் நீர் சுழன்றது. தான் ஊமைதான், வாய் பேச முடியாதவள்தான். ஆனால் அதை சுட்டிக்காட்டி பேச இது சமயமோ சந்தர்ப்பமோ இல்லையே. தன்னுடைய குறையை அவர்கள் ஏன் குத்தி காட்ட வேண்டும்? அவர்கள் சொல்லுவது உண்மைதான். நான் ஊமை என்று தெரிந்தும் மாப்பிள்ளை வீட்டில் எப்படி ஒப்புக்கொண்டார்கள்? தன்னை மணக்கப் போகிறவன் பெண் பார்க்க வரப்போவதாக எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவன் வரவில்லை. இனி இந்த வரன் கை நழுவி போனதற்போல் என்று வீட்டில் முடிவு கட்டிவிட்ட சமயத்தில் திடீரென்று முகூர்த்தத்தை வைத்து வைத்துக் கொள்ள சொல்லி தகவல் வந்தது. மாப்பிள்ளைக்கு தான் பேச முடியாதவள் என்ற விஷயம் தெரியுமோ இல்லையோ, தெரியாமல் மோசம் போய்விட்டாரோ என்று அன்னபூர்ணாவுக்கு திக்கென்றது. ரொம்ப நேரமாக அவள் கண்முன் ஒரே காட்சி திரும்ப திரும்ப நிழலாடி கொண்டிருந்தது. அது சரியாக தாலி கட்டும் சமயம். இருவருக்கும் இடையே பிடித்து கொண்டிருந்த மெல்லிய திரை நழுவி விட்டது. இரண்டு கைகளாலும் மாங்கல்யத்தை பிடித்து கொண்டு எழுந்து நின்ற ஆனந்த் ஒரு நிமிடம் அப்படியே கற்சிலையாக நின்று விட்டான். செயலிழந்து நின்றுவிட்ட மாப்பிள்ளையிடம் சாஸ்திரிகள் ஒரு பக்கம் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே ஆகட்டும் தம்பி என்றார்கள். மேளக்காரர்கள் நாதசுரத்தை உத்தாஸ்தையில் வாசித்து கொண்டிருந்தார்கள். தம்பி உங்களதான், சாஸ்திரிகள் இரண்டாவது முறை குரலை உயர்த்தி கூறினார்கள். அவன் ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை. அவன் பார்வையை பார்த்தால் அவன் நினைப்பு இங்கே இருப்பதாகவே தெரியவில்லை. அவன் தயக்கத்திற்கும் தடுமாற்றத்திற்கும் காரணம் தெரியாமல் அன்னபூர்ணா தன்னையும் அறியாமல் கண்களை உயர்த்தி அவன் பக்கம் பார்த்தாள். அவன் பார்வை தொலைவில் எங்கேயோ நிலைத்து விட்டிருந்தது. நெற்றி முழுவதும் வியர்வை அரும்பியிருந்தது. மாங்கல்யத்தை பிடித்து கொண்டிருந்த கரங்கள் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தன. ஆட்டுக்குட்டியின் கழுத்தை வீச்சறிவால் வெட்டும் கசாப்பு கடைக்காரரின் பார்வையைப் போல் இருந்தது அவன் பார்வை. எப்படியோ தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள் அன்னபூர்ணா. இல்லாவிட்டால் பயத்தில் வீலென்று அலறியிருப்பாள். ஆனந்த் பின்னாலிருந்து தாயின் குரல் அதட்டுவது போல் ஒலித்தது. அவன் திடுக்கிட்டான். நேரமாகிறது, என்ன யோசனை, சீக்கிரம் ஆகட்டும், எச்சரிப்பது போலவும் ஆணையிடுவது போலவும் சொன்னாள். ஆனந்த் ஒரு நிமிஷம் அன்னபூர்ணாவின் முகத்தை கூர்ந்து பார்த்தான். திடீரென்று அவன் பார்வை தன் பார்வையுடன் கலந்ததும் அன்னபூர்ணா தடுமாற்றம் அடைந்தாள். மெதுவாக கண்களை தாழ்த்தி கொண்டாள். ஒரு வினாடிக்கும் குறைவான அந்த சொற்ப நேரமானது அந்த ஊமையின் உள்ளத்தில் என்றும் அழியாமல் நிரந்தரமாக பதிந்துவிட்டது. ஏனோ தெரியவில்லை, அவனை அவ்வாறு பார்த்ததும் அன்னபூர்ணாவின் இதயம் இரக்கத்தாலும் வேதனையாலும் இனம் புரியாத பயத்தாலும் துடிதுடித்தது.
அவன் அவள் ஊகித்தது போல் சாதாரண ஆண்மகன் இல்லை. தீட்சண்யமாக இருந்த அந்த கண்களில் ஏதோ சக்தி இருந்தது. எல்லையில்லாத வேதனையும் இருந்தது. அதனால்தான் அன்னபூர்ணாவுக்கு சந்தோஷத்திற்கு பதில் வருத்தம் ஏற்பட்டது. அல்லூர் அசலூர் இல்லை, ரொம்ப தொலைவு, ரயில் சார்ஜும் ரொம்ப ஆகும். மணப்பெண்ணுக்கு துணையாக நீங்கள் யாரும் வரவேண்டிய அவசியமில்லை. பெண்ணை நான் அழைத்து கொண்டு போகிறேன். எவ்வளவு சீக்கிரத்தில் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த குடும்பத்தை அந்த பெண்ணின் கையில் ஒப்படைத்து விட்டால் எனக்கு நிம்மதி என்றாள் ராஜேஸ்வரி. இந்த சாக்கிலாவது பட்டணத்தை முழுவதும் நல்லா சுத்தி பார்த்துடலான்னு உவகையோடு பயணத்திற்காக ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்த சுந்தரிக்கும் குழந்தைகளுக்கும் முகத்தில் வெந்நீரை வாரி இறைத்தது போல் இருந்தது. சுந்தரி முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாள். ராஜேஸ்வரிக்கு வெற்றிலை பாக்குடன் தருவதற்காக வாங்கி வைத்திருந்த புடவையை தராமல் உள்ளேயே வைத்து விட்டாள். அன்னபூர்ணாவுக்கு அவள் தாயின் சங்கிலி வளையல்களை கூட தரவில்லை. கிளம்பும் முன்னால் அன்னபூர்ணாவை ஒரு ஓரமாக அழைத்து போய், அடி பைத்தியக்காரி, ஜாக்கிரத, உன் மாமியார் இருக்காளே, இனிக்க இனிக்க பேசி மற்றவங்களை வலையில போட்டுக்கொள்ளும் ஜாதி போல இருக்கு. அந்த வீட்டில் அவ்வளவுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதற்கும் இரண்டு மடங்கா உரிமையை இந்த நிமிஷத்துல உனக்கும் இருக்கு. அவங்க சொல்லும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பூம்பும் மாட்டை போல் தலையை ஆட்டிக்கிட்டு இருக்காத. அவன் கொண்டு வரும் பணம் பட்டணம் எல்லாம் வீட்டில் எப்படி செலவாகிறதுன்னு ஒரு கண்ணை வச்சிரு. பட்டிக்காட்டு பெண் தானே என்று உன்னை வேலை கீழே செய்ய சொல்லுவாங்களோ என்னவோ. என்னால முடியாது, பழக்கம் இல்லைன்னு சொல்லிடு. சொன்னதெல்லாம் செய்தானா உன் தலை மேலே ஏறி சவாரி பண்ண தொடங்கிடுவாங்க என்று ஒரு மணி நேரம் அன்னபூர்ணா மாமியார் வீட்டில் எப்படி நடந்து கொள்ளணும்னு, குடும்பத்தை எப்படி கைக்குள்ள போட்டுக்கணும்னு போதனை செய்தாள். அன்னபூர்ணா வழக்கம் போல் எல்லாவற்றுக்கும் சரி சரி என்று தலையை அசைத்தாள். பயணத்திற்கு தயாராகி வாசலில் நின்று வண்டியில் காலை எடுத்து வைப்பதற்கு முன் அன்னபூர்ணா அறைக்குள் இருந்த சித்தப்பாவிடம் சென்று இன்னொரு முறை காலில் விழுந்து வணங்கினாள். ரங்கநாதனுக்கு பக்கவாதம் வந்து ஆறு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அன்னபூர்ணாவுக்கு அவர்தான் குரு, தெய்வம், நண்பர், உறவினர் எல்லாமே. பூர்ணா, என்னம்மா இது? அவன் குனிந்து அன்னபூர்ணாவின் தலை மீது கையை வைத்தான். அன்னபூர்ணா நிமிர்ந்து பார்த்தாள். கண்ணீர் நிரம்பிய கண்களில் ஆயிரம் கேள்விகள், லட்சம் சந்தேகங்கள், மலைத்தனே பயம், கலக்கம் தென்பட்டன. அவருக்கு அவள் மனம் புரிந்துவிட்டது. அன்னபூர்ணா புறப்படுவதற்கு முன்னால் கடைசி தடவையாக தன்னிடம் ஏன் வந்தாள் என்று புரிந்துவிட்டது. புதிய இடம், புதிய சூழ்நிலை, புதிய மனிதர்களுக்கிடையே போகிறாள். அவளோ வாயில்லாதவள். இங்கே அவளுடைய கண் ஜாடைகளுக்கும் குறிப்புகளுக்கும் எல்லோரும் பழக்கப்பட்டு விட்டார்கள். அன்னபூர்ணாவின் கண்களில் தென்பட்ட பயத்தையும் கலக்கத்தையும் எளிதாக புரிந்து கொண்ட ரங்கநாதன் அவன் முதுகில் பரிவுடன் தடவி கொடுத்தான்.
அந்த ஸ்பரிசத்தில் இருட்டை கண்டு மிரண்டுவிட்ட சின்ன குழந்தைக்கு தைரியம் சொல்லும் தந்தையின் அன்பும் பரிவும் தென்பட்டன. அவருடைய குரல் மென்மையாகவும் கம்பீரமாகவும் ஒலித்தது. பூர்ணா, இந்த உலகத்தில் மனிதர்களின் இதயங்களில் இடம் பிடிப்பதற்கு பேச்சுதான் முக்கியம் என்று நான் நம்பவில்லை. நீ ஒரு ஊமை என்று அவர்களுக்கு தெரியும். உன்னை அவர்களுடைய குடும்பத்தில் ஒருத்தியாக ஏற்றுக்கொள்ள முன் வருவதற்கு முன்பே அவர்களுக்கு உன் இயலாமை தெரியும். உன் மாமியார் இருக்கிறாளே, வாழ்க்கையில் கஷ்ட சுகங்களை எல்லாம் பார்த்திருக்கிறாள். உன்னை தன் மகளைப் போல் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இனி அவன் உன் கழுத்தில் தாலியை கட்டியிருக்கிறான் என்றால் தன் வாழ்க்கை படகின் துடுப்பை உன் கையில் தந்துவிட்டதாக தான் அர்த்தம். இனி குழந்தைகள் விஷயத்துக்கு வருவோம். குழந்தைகள் என்றால் உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த குழந்தைகளால் கூட உனக்கு எந்த தொல்லையும் இருக்காது. இனி நான் சொல்ல விரும்புவதெல்லாம் ஒன்றுதான். உன்னால் முடிந்த சீக்கிரத்தில் பாலுடன் தண்ணீர் கலந்து விட்டார் போல் அவர்களுடன் ஒன்றாக கலந்துவிடு. அவர்களுடைய மனதை புரிந்து நடந்து கொள். இந்த முயற்சி உன் பக்கத்திலிருந்துதான் அதிகமாக இருக்கணும். குடும்பம் என்பது ஒரு தோட்டத்தை போன்றது. அந்த தோட்டத்தில் நாம் எப்போதும் நல்ல செடிகளையே நட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்போம். ஆனால் எப்படியோ நமக்கு தெரியாமல் சில கள்ளி செடிகள், வேண்டாத புல் பூண்டுகள் முளைத்து வேரூன்றி போய்விடுகின்றன. தொடக்கத்திலேயே அவற்றை கண்டு கண்டுபிடித்து களைத்து எறிய வேண்டும். வாய் பேச முடியாத ஒரு குறையை நினைத்து சதா குன்றி போகாதே. அழகான வீடு, கணவன், குடும்பம் அமைந்த உன்னை பார்த்து சந்தோஷமாக குடித்தனம் நடத்தும் உன்னை பார்த்து எல்லோரும் பொறாமம் எல்லோரும் பொறாமைப்படும்படியாக நடந்து கொள். சரிதானே? அன்னபூர்ணாவின் கண்கள் நன்றியால் பளபளத்தன. சரி என்பது போல் தலையை அசைத்தாள். நீ இல்லாத குறை இந்த வீட்டில் எல்லோருக்கும் விட என்னை தான் அதிகம் பாதிக்கும். இந்த இரண்டு நாட்களாக அதை நான் எப்படி தாங்கிக் கொள்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். பெருமூச்சு விட்டு கொண்டே சொன்னார் அவர். அவர் சொன்னது உண்மைதான். வேலைகளெல்லாம் செய்து முடித்த பிறகு ஒரு நிமிடம் ஓய்வு கிடைத்தால் போதும், அன்னபூர்ணா சித்தப்பாவிடம் வந்து உட்கார்ந்து கொள்வாள். தாமதம். பூர்ணா, உள்ளே என்ன செய்து கொண்டிருக்கிற? வாசலிலிருந்து சித்தியின் குரலை கேட்டதும் அன்னபூர்ணா புறப்பட தயாரானாள். ரங்கநாதன் பூர்ணாவின் கைகளை பீடித்து கொண்டே சொன்னார். பூர்ணா, உனக்கு எழுத படிக்க கற்றுத் தந்ததற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்கேன் என்று உனக்கே தெரியும். நீ என்னை விட்டு தொலைவாக போகிறாய். நீ எப்படி இருக்கிறாய் என்று என் மனம் தவித்து கொண்டே இருக்கும். உன் கையெழுத்து நல்லா இருக்காதேன்னு சந்தே சங்கோஜப்படாதே. அவ்வப்பொழுது கடிதம் எழுதி உன் யோகக்ஷேமத்தெல்லாம் தெரியப்படுத்து. அன்னபூர்ணாவின் கண்கள் மறுபடியும் குளமாகி விட்டன. சரி என்பது போல் தலையை அசைத்தாள். சித்தப்பாவின் அறையை விட்டு வெளியே வருவதற்கு முன்னால் ஒரு முறை திரும்பி பார்த்தாள். அவர் அதுவரை அவளுக்கு தைரியம் சொன்ன அவருடைய கண்களில் நீர் நிரம்பியிருந்தது. கண்ணீர் மல்க பாசத்தோடு இந்த பக்கமே பார்த்து கொண்டிருந்த அவர் பார்வையை அன்னபூர்ணா தன் இதயத்தில் பத்திரமாக பதித்து கொண்டாள்.